சமையலறையில் வேலை செய்யும்போது என் சேலையில் தீ பிடித்தது. அந்த நேரத்தில் அடுத்த வீட்டு ஆண் குழந்தை என்னை பார்த்துவிட்டு விரைவாக என் வீட்டுக்கு வந்து என் சேலையை உருவி அணைத்தான். அவன் என்னை தன் தோளில் தூக்கி நேரடியாக தன் வீட்டுக்கு அழைத்துச் சென்றான். அந்த நிலையில் என்னை பார்த்ததும் அவனுடைய உணர்வுகள் பொங்கின. நான் பயந்து என் கணவர் வருவார் என்று சொன்னேன். அவன் சொன்னான், ஒரு முறை மட்டும். என் பெயர் சுமித்ரா. நான் என் கணவருக்கு பின்னால் வஞ்சகம் செய்யும் பெண்களில் ஒருவர் அல்ல. நான் அவரை ரொம்ப நேசித்தேன். எங்களுக்கு காதல் திருமணம் நடந்தது. பணிமன் எங்கள் திருஷ்டன் பல வருஷங்கள் ஆகிவிட்டன. எங்களுக்குள் அந்த கவர்ச்சி இல்லை. ஒருத்தர ஒருவர் பார்க்கும்போது உள்ளே ஏற்படும் அந்த தீ இப்போது குறைந்துவிட்டது. என் கணவர் ஐடி துறையில் வேலை செய்கிறார். அவர் காலை 9 மணிக்கு வீட்டை விட்டு வெளியேறி இரவு 9 மணி வரை திரும்புவதில்லை. நான் ஃபேக்டரியில துணையாக இருக்கிறேன். அவருக்கு எனக்காக நேரமே இல்லை. சனி ஞாயிறு விடுமுறையிலும் வீட்டிலதான் இருப்பார். பகீரதன் அப்பனு நான் வீட்டின் 4 சுவர்களுக்குள் அடைபட்டுத்தான் இருக்கிறேன். சமையலறையில் சாப்பாடு செய்யும்போது எதிர்வீட்டு சமையலறையின் ஜன்னல் தெரியும். அங்கும் ஒரு தம்பதிகள் இருக்கிறார்கள். அவர்கள பெண் கர்ப்பிணி. சில நேரங்கள்ல ஜன்னல் வழியாச்சு நாங்க பேசுவோம். ஒரு நாள் அவள் சொன்னாள், நான் இப்போது மைசூர் போகிறேன், அங்கேயே பிரசவம் செய்கிறேன் என்றாள். அவள் சென்ற பிறகு அவளுடைய கணவர் ராஜ் சமையலறையில் சாப்பிட்டு செய்வதை பார்த்தேன். அவரும் ஐடி துறையில் வேலை செய்கிறார். ஆனால் வீட்டிலிருந்து தான் வேலை செய்கிறார். அவரது மனைவி சென்ற பிறகு அவர் ஜன்னல் வழியாக என்னை அழைத்தார். அக்கா, என்ன செய்கிறீர்கள்? உண்மையும் நல்ல வாசனை வருகிறது என்றார். நான் சொன்னேன், கேரட் ஹல்வா செய்கிறேன், சாப்பிட வருகிறீர்களா என்று நான் கிண்டலாகச் சொன்னேன். ஆனால் அவர் உண்மையிலேயே என் வீட்டிற்கு வந்துவிட்டார். ராஜ்முரம் அழகாக இருந்தார். என் வயதுக்கு ஏற்றவர். நான் அவருக்கு ஹல்வா கொடுத்தேன். அவர் சொன்னார், நீங்கள் அற்புதமான ஹல்வா செய்திருக்கிறீர்கள். அவரது மனைவி சென்ற பிறகு நான் எப்படியோ சாப்பாடு செய்து சாப்பிடுகிறேன். அவளை மிகவும் மிஸ் செய்கிறேன் என்றார். அவருக்கு ஹல்வா ரொம்ப பிடிச்சது. அவர் என் கையை பிடித்து குலுக்கிவிட்டு சென்றார். முதலில் அது எனக்கு வித்தியாசமாக இருந்தது. ஆனால் பிறகு நினைத்தேன், என் சமையலை பாராட்டுவதற்கான ஒரு வழிதான் என்று. எத்தனை வருடங்களாக யாரும் என்னை பாராட்டவில்லை.
முன்பு நான் வேலை செய்த போது பாராட்டுகள் கிடைத்தன. இப்பொழுது வீட்டு வேலைகள் அப்படி எதுவும் இல்லை. நான் மகிழ்ச்சியாக நன்றி என்று சொன்னேன். சிறிது நேரம் பேசிய பிறகு அவர் சென்றார். அவரோட பேச ஒரு துணை கிடைத்ததில் எனக்கு மகிழ்ச்சியாக இருந்தது. அன்று முழுவதும் அவரை பற்றியே நினைத்து கொண்டிருந்தேன். மாலை நேரத்தில் நான் மீண்டும் சமையலறையில் இருந்தபோது ராஜ் மீண்டும் ஜன்னல் வழியாக அழைத்தார். அக்கா, உங்க ஹல்வா அற்புதமாக இருந்தது. நீங்கள் ஒரு சூப்பர் சமையல்காரர். எங்காவது குக்கிங் கிளாஸ் எடுத்திருக்கிறீர்களா என்றார். நான் சொன்னேன், இல்லை, வீட்டிலேயே செய்து செய்துதான் கற்றுக்கொண்டேன் என்றேன். அவர் கேட்டாரு, எங்காவது வேலை செய்கிறீர்களா? ஆனால் குழந்தை பிறந்த பிறகு அதை பார்க்க யாருமில்லை. அதனால் நான் வீட்டிலேயே இருக்க வேண்டியிருந்தது. இப்போது முழு நாளும் வீட்டு வேலை மற்றும் குழந்தைகளை பார்த்து கொள்வதில்தான் என் நேரம் கழிகிறது. என் குரலில் துக்கம் இருந்தது. பருணாதை உணர்ந்து கொண்டார். அவர் சொன்னார், ஏன் இவ்வளவு சோகமாக இருக்கிறீர்கள்? குழந்தை பெரியவன் ஆகிவிட்டால் மீண்டும் எந்த வேலையையும் செய்யலாம் என்று அவர் தொடர்ந்தார். வீட்டில் தனியாக நேரத்தை கடத்துவது எவ்வளவு கடினம் என்பது எனக்கு தெரியும். என் மனைவி சென்ற பிறகு என் நேரமும் கடக்கவில்லை. நீங்க கோபப்பட மாட்டீங்களா என்றார். நான் சிரித்துக்கொண்டு சொன்னேன், இல்லை, கோபப்படுவதற்கு எதுவும் இல்லை என்றேன். அதன் பிறகு அவர் அடிக்கடி என் வீட்டிற்கு வரத் தொடங்கினார். வீட்டில் யாரும் இல்லாத நேரத்தில், அந்த நேரத்தில் வீட்டில் யாரும் இருக்க மாட்டார்கள். என்ன மைனஸ்ல இருப்பான். ராஜ் வந்து, அக்கா, ஒரு கப் டீ கொடுங்கள் என்று கேட்பார். டீ குடித்துவிட்டு சிறிது நேரம் என்னுடன் பேசிவிட்டு போய்விடுவார். நாங்க பயிற்சணும் விஷயங்களை பற்றி பேசுவோம். சில நேரம் அலுவலகம், சில நேரம் டிவி சீரியல்கள், சில நேரம் வேறு எதுவாகவும். என் நேரம் எப்படி கடந்து போகும் என்று அப்படியே தெரியாது. என் கணவர் சந்தனுக்கு மட்டும் இந்த விஷயத்தை மறைத்து வைத்திருந்தேன். ராஜ் வீட்டுக்கு டீ குடிக்க வருகிறார் என்று அவரிடம் சொல்லவில்லை. அவன் என்னை பற்றி என்ன நினைப்பாரோ? அவன் நயாச்சு வசிப்பவர். என் வீட்டிற்கு வருவது சரியல்ல என்று நினைக்கலாம். அப்படியே நாட்கள் கடந்து கொண்டிருந்தன. ஒரு நாள் நான் சமையலறையில் சாப்பாடு செய்து கொண்டிருந்தேன். எப்படியோ என் சேலையில் தீப்பிடித்து விட்டது. நான் கவனிக்கவே இல்லை. என் வேலையில் முழு மனதுடன் இருந்தேன். திடீரென்று ராஜின் பார்வை என் மீது விழுந்தது. அவர் தன் வீட்டு சமையலறையில் இருந்தார். என் நிலையை பார்த்து அவர் பதற்றம் காட்டவில்லை. நான் பயப்படாமல் இருக்க வேண்டும் என்பதற்காக அவர் உடனே வீட்டை விட்டு வெளியே வந்து என் வீட்டுக்குள் நுழைந்தார். அவர் என் அருகே வந்து என் சேலையை உரிக்க ஆரம்பித்தார். முதல்ல நான் புரிஞ்சு கொள்ளல. ஆனால் தீயை பார்த்ததும் நான் பயந்து போனேன். அவர் சேலையை உரித்து எறிந்தார். பக்கத்தில் இருந்த வாளியில் தண்ணீர் ஊற்றி அணைத்தார். அதற்குள் அறை முழுவதும் புகை பரவியிருந்தது. அவர் சமையலறையின் எக்ஸாஸ்ட் ஃபேன் ஓட்டினார். பிறகு என்னை தன் தோளில் தூக்கிக் கொண்டார். நான் பெட்டிகோட் மற்றும் பிளவுஸ் அணிந்திருந்தேன். அந்த நிலையில் எதுவும் செய்ய முடியாது. அவர் என்னை வீட்டுக்கு வெளியே கொண்டு சென்று தன் வீட்டுக்குள் அழைத்துச் சென்றார். பிறகு தன் தோளிலிருந்து இறக்கி வைத்து, நீங்கள் சரியாக இருக்கிறீர்களா என்று கேட்டார். ஒரு அந்நிய ஆண்மகன் எதிரே நின்றார். நான் சாதாரணமாய் நின்று கொண்டிருந்தேன். என் நிலைமை மிகவும் பலவீனமாக இருந்தது. அவர் தன் கையை என் கன்னத்தில் வைத்து, நீங்கள் சரியாக இருக்கிறீர்களா என்று மீண்டும் கேட்டார். நான் தலையை அசைத்தேன். அம்மா, நான் சிசாதி இருக்கிறேன். அவர் என்னை நெருங்கி வந்தார். என் பிளவுஸ் கழுத்து வெளியே தெரியும் வகையில் இருந்தது. அவர் என்னை பார்த்து கொண்டிருந்தார். திடீரென்று என் முழு உடலிலும் மின்னல் ஓடியது. இந்த உணர்வு நான் சந்தனுடன் முதன் முதலில் காதலில் இருந்த போது மட்டுமே ஏற்பட்டது. இப்போது இந்த அந்நியனின் தொடுதலால் அந்த உணர்வு மீண்டும் எழுந்தது. அவர் எல்லையை மீறத் தொடங்கினார். எல்லைக்குப் பின் அவர் சொன்னார், இனி என்னால் முடியவில்லை. ஒரு முறை மட்டும் செய்ய அனுமதியுங்க. பிறகு நீங்கள் விரும்பினால் தூரம் வைத்துக் கொள்ளலாம் என்றார். அவரது வார்த்தைகளால் நான் திடீரென உணர்வுகளை கட்டுப்படுத்திக் கொண்டேன். நான் என்ன பண்ண போறேன்? நான் சந்தனுடையவள், ஒரு கண்ணியமான குடும்பத்தின் பெண். என் உணர்ச்சிகளை கட்டுப்படுத்த வேண்டும் என்று நினைத்தேன். நான் சொன்னேன், இதோடு நிறுத்துங்கள். இதற்கு மேல் எதுவும் செய்ய வேண்டாம். நம் இருவரும் திருமணமானவர்கள். இங்கேயே நிறுத்துவதுதான் சரி என்றேன். அவர் என்னை தடுக்கல. ராஜ் ஒரு கண்ணியமான ஆள். அவன் தன் மனைவியை மிகவும் நேசிப்பவர். அவர் அடிக்கடி தன் மனைவியை பற்றியே பேசுவார். நான் என் கணவனைப் பற்றியே பேசுவேன். ஆனா சூழ்நிலையே இதுக்கு காரணமாக இருந்தது. அப்படியே இருவரும் வழி தவறிவிட்டோம். ராஜ் செய்ததை மறக்க முடியவில்லை. அவனை பற்றிய எண்ணங்களே என் மனதை அடைத்திருந்தன. சந்தன் வீடு திரும்பிய போது அவன் கைகளில் சிக்கி, என்னை நேசி சந்தன் என்று கெஞ்சினேன். அவன் கேட்டான், இன்று என் மீது ஏன் இவ்வளவு பாசம்? நான் விரும்பினேன். சந்தன் தன் அன்பால் என்னை மீட்டு ராஜ் மயக்கத்திலிருந்து விடுவிப்பான். அன்றிரவு அவன் என்னை நீண்ட நேரம் அன்புடன் ஆதரித்தான். ஆனால் அவனோடு இருந்த போதும் என் மனம் ராஜுவையே நினைத்துக் கொண்டிருந்தது. எனக்கு என்ன ஆகிவிட்டது? மறுநாள் காலை சந்தனிடம் சொன்னேன்.
நாம் நீண்ட நாளாக எங்கும் சுற்றி வரவில்லை. திரிவின்ஸ் புதி எங்கெல்லாமோ போவோம். இப்போது வீட்டில் சலித்து போய்விட்டேன். என்னை ஏதாவது அழைத்துச் செல். சந்தன் பதிலளித்தான். நான் சுவிட்சர்லாந்து போக திட்டமிடுகிறேன். அதற்காகச் சேமிக்கிறேன். 6 மாதங்களில் ஏற்பாடு செய்கிறேன் என்றார். நான் மகிழ்ச்சி அடைந்தேன். ஆனால் உடனடியாக ஏதாவது வேண்டும் என விரும்பினேன். இந்த வார இறுதியில் ஏதாவது அருகிலுள்ள இடத்திற்கு போவோமா என்றேன். அவன் சிரித்தான். சரி மேடம், நீ விரும்பியபடி செய்கிறேன். நான் ராஜிடமிருந்து தூரம் செல்ல விரும்பினேன். ஒருவேளை வாழ்க்கையின் சலிப்பே இந்த உணர்வுகளுக்கு காரணமோ? இப்படி இருக்க சந்தன் சென்ற பின் நான் சமையலறையில் இருந்தேன். ராஜ் ஜன்னல் வழியே கேட்டான், நேற்று நடந்ததற்காக கோபித்துக் கொண்டிருக்கிறாயா? நான் அவனிடம் பேச விரும்பவில்லை. ஆனால் சாரியான அவன் என் வீட்டுக்குள்ள நுழைஞ்சிட்டான். நன்னிடும் உன்னை அருகில் பார்த்தபோது என்னால் முடியவில்லை. சந்தன் அதிர்ஷ்டசாலி, உன்னை போன்ற மனைவி கிடைத்ததால் என்றான். நான் பேசாம இருந்தேன். ஆனால் என் கண்கள் மீண்டும் அவனையே நோக்கின. அவன் என்னிடம் மீண்டும் முன்பு போலவே செய்தான். எனக்கு என்னாகிவிட்டது என்றே தெரியவில்லை. உன்னை பார்க்கும்போது என் உணர்வுகள் கட்டுக்கடங்காமல் போகின்றன. அவனது செயல் எனக்கு இன்பமாக இருந்தது. நான் மறுக்கவில்லை. அவன் என் கடைசியில் நான் முயன்று சொன்னேன், ராஜ், நீ இப்போது போகலாம் என்றேன். அவன் என்ன பார்த்துட்டு அமைதியாக வெளியேறினான். நான் கதவை அடைத்து படுக்கை அறைக்குச் சென்றேன். நான் என்ன பண்ணி கொண்டிருக்கிறேன்? என் வாழ்க்கையை ஏன் கட்டுப்படுத்த முடியல? இன்னும் ஒரு படி முன்னால் சென்றால், ஆனால் நான் எல்லைகளை மீறமாட்டேன் என தெரியும். இருந்தாலும் அவனது முன் நான் ஏன் இவ்வளவு பலவீனமாகி விடுகிறேன்? மதியம் சந்தன் தொலைபேசியில் கூறினான், இன்று அலுவலகத்தில் விருந்து உள்ளது. சேராயிரு, உன்னை அழைத்துச் செல்கிறேன் என்றான். நான் மகிழ்ச்சி அடைஞ்சேன். சற்று வெளியே செல்லலாம் என்று தோன்றியது. என் கணவர் சந்தன் வார இறுதியில் வெளியூருக்கு பயணம் செல்வதாக அறிவித்தார். நீங்களும் மகனும் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள் என்றார். அவரது வார்த்தைகளால் நான் புன்னகைத்தேன். அருண சொன்னார், உன் இந்த புன்னகைக்காக நான் உயிரையே கொடுப்பேன். ராஜ் வீட்டிற்கு டீ குடிக்க வந்தபோது நான் வெளியூர் செல்வதாக கூறினேன். அவன் சும்முகம் வாடியது. உன்னை இல்லாமல் எப்படி இருப்பேன் என்றான். நான் கிண்டலாகச் சொன்னேன், நான் உன் மனைவி இல்லையே. ராஜ் பார்ப்பதைத் தவிர வேறு எதுவும் செய்யவில்லை. ஆனால் சில நேரங்களில் என் மனதில் தவறான எண்ணங்கள் தோன்றின. எனது தனிமையே இதற்கு காரணம். பின்பு வெளியூர் சென்று வீடு திரும்பிய பிறகு ஒரு நாள் ராஜ் என் வீட்டிற்கு வந்திருந்தான். திடீரென மழை பெய்தது. வெளியில் உலர்த்திருந்த துணிகளை எடுக்க நான் விரைந்தேன். ராஜ் உதவ வந்தான். மழையில் நனைந்து விட்டோம்.
பின்பு அவன் என்னிடம் கேட்டான், ஒருமுறை மட்டும் அனுமதி வேண்டும் என்று. நான் என்னை கட்டுப்படுத்த முடியவில்லை. நாங்கள் பாவத்துல விழுந்தோம். உடனே அவனை அனுப்பிவிட்டு நான் உடைந்து போனேன். நான் என்ன பயின்று விட்டேன்? நான் ஒரு மனைவி என யோசித்தேன். சந்தனை தொலைபேசியில் அழைத்துச் சொன்னேன், நான் வேலை செய்ய விரும்புகிறேன், இந்த தனிமையை தாங்க முடியவில்லை என்று. அவர் குழந்தை பராமரிப்பை குறித்து கவலை தெரிவித்தாலும் நான் ஒரு பள்ளியில் ஆசிரியர் வேலை பெற்றேன். ராஜிடம் முற்றிலும் விலகினேன். அவன் மனசு கேட்டாலும் நான் தடுத்து விட்டேன். இறுதியாக நாங்கள் புதிய வீட்டிற்கு குடிபெயர்ந்தோம். ராஜை மறக்க முயன்றேன். சந்தன்தான் என்னை மீட்டது. இனி ஒருபோதும் இந்த தவறை செய்ய மாட்டேன் என்று உறுதி எடுத்துக் கொண்டேன். கதை பிடிச்சால் நம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நண்பர்களே.